வணக்கம் நண்பர்களே, நம் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய கனவு என்ன என்ன சொந்த வீடு கட்டுவது. ஆனால் எல்லாருக்கும் அந்த ஆசை எளிதில் நிறைவேறாது. இன்று வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த வீடு கட்டும் வாய்ப்பு அதிகம் உள்ள அஞ்சு அதிர்ஷ்ட ராசிகள் பற்றி பார்ப்போம். வீடியோவின் கடைசி வரை பார்த்தா உங்க ராசியும் இதில் இருக்கா தெரிய வரும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக வீடுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். அந்த வருடம் சனியும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு சொந்த வீடு வாங்கும் கட்டும் யோகம் தராங்க. குடும்ப ஆதரவும் வங்கி கடன் அனுமதியும் எளிதாக கிடைக்கும். புது இடத்தில் செட்டில் ஆகும் வாய்ப்பு மிக அதிகம். சிம்மம். சிம்ம ராசிக்கு இந்த வருடம் நிலம் வீடு வாங்கும் சம்பந்தமான நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். தாய் வழியில் சொத்து அல்லது சேமிப்பு பணம் வழியாக வீடு கட்டும் வாய்ப்பு உண்டு. தனுஷ். கடந்த சில வருடங்களாக நிலத்தன்மை தேடி வந்த தனுஷ் ராசி நண்பர்களுக்கு இப்போது வீடு கட்டும் அதிசயம் அதிர்ஷ்டம் வருகிறது. குரு பகவான் உங்களது நிலம் சம்பந்தமான முயற்சிகளை வெற்றியாக்குவார். குடும்ப அமைதியும் செல்வமும் சேரும் காலம் இது. கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதிய வீட்டில் குடியேறும் யோகம் மிக வலுவாக உள்ளது. நீண்ட நாட்களாக சேமித்த பணம் இதற்காகவே பயன்படுத்தப்படும். திடீரென கிடைக்கும் யோகம் அல்லது வியாபாரம் வெற்றியில் வீடு கட்டும் வாய்ப்பு கிடைக்கும். கடகம். கடகராசி நண்பர்களுக்கு இல்லம் அமைதிக்கும் புண்ணியம் மிகுந்தது. குடும்பத்தின் ஆசீர்வாதத்துடன் வீடு கனவு நினைவாகும். இடம் மாற்றி செட்டிலாகும் வாய்ப்பு உள்ளது. நீண்ட கால கனவாக இருந்த சொந்த வீடு இப்போது நிஜமாகும். முடிவு இதோ நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த வீடு கட்டும் அதிர்ஷ்டம் பெற்ற அஞ்சு ராசிகள். உங்கள் ராசி இதில் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ராசி பலனோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.